அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் முருகப்பெருமானை எந்த கோலத்தில் எவர் தரிசித்தால் பலன் அதிகமாக கிடைக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மனிதனின் வாழ்க்கைக்கும் இறைவனுடைய வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் நம் பரம்பொருள் தமிழ் கடவுள் பழனி முருகப்பெருமான் தான். இவருக்கு இரண்டு விதமான அலங்காரங்கள் நடைபெறுகிறது. ஆண்டி கோலமும் ராஜ அலங்காரமும். இந்த இரண்டு கோலத்தை யார் எந்த காரணத்திற்காக அவரை தரிசனம் செய்தாலும் என்பதை பற்றிய அளவில் சிறப்பாக இருக்கிறார்கள். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்பட்டு வருகிறது. அவை பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய், சந்தனம், விபூதி என்பவை. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகள் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு அருமருந்தான பிரசாதம். அது கிடைப்பது மிக புண்ணியம். ஒரு நாளைக்கு ஆறு முறை பரம்பொருள் தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. இது ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் முடிந்து விடுகிறது. அபிஷேகம் முடிந்ததும் அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் பரம்பொருள் முருகப்பெருமானின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையே ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தனர். பிந்த நாளில் இந்த முறை அகற்றப்பட்டது. தண்டாயுதபாணியின் விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுகிறது. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறார்கள். தண்டாயுதபாணி சிலையை சுற்றி இதுவரை ஒருபோதும் வெளியே உணராந்திராத எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி நிற்கிறது. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது. அவரை தரிசித்தால் வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில் இரண்டு மரகத லிங்கங்கள் இருக்கின்றன. ஒன்று முருகர் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவல் வெளியாகிறது. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமோ அல்லது ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது என்ற கேள்வி மக்களிடையே இன்னும் தீராத பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. இது பெரிய குழப்பத்தில் ஆட்டு வருகிறது. ராஜ அலங்காரத்தில் அவரை தரிசித்தால் மட்டுமே நமக்கு செல்வ வளம் அனைத்தும் பெருகும். ஆண்டி கோலத்தில் அவரை தரிசித்தால் நமக்கு கடன் நட்டம்தான் ஏற்படும் என்ற ஒரு வதந்தி பரவுகிறது. ஆனால் ஒரு சில காரணங்களின்படி அதை பார்த்தால் ஒரு சிலருக்கு இந்த தரிசனம் மிகுந்த பலன் தரக்கூடும். முற்றிலும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய் ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானியெல்லாம் அந்த கோலத்தை தான் காண்பதற்கு துடிக்கிறார்கள். முற்றும் துறந்தவர்கள் குடும்பத்தில் பல நிலைகளை கண்டு அவற்றை எல்லாம் இவர்கள் எல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம். அதாவது அனைத்தையும் கடந்தவர்கள் இவர்கள் எல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம். வழக்குகள் எல்லாம் நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குதல் நன்று. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் தீராத நோயெல்லாம் இருக்கிறது, அதனால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகனை வணங்குவது சாலச் சிறந்ததாகும். இருபது வருடமாக வாதாடி கொண்டிருக்கிறேன், தீர்ப்பு தள்ளி போய் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அலங்காரம் இல்லாத நம் பரம்பொருள் ஆண்டிக்கோல முருகனை வழிகாட்டுவார் என்பது ஐதீகம். தீராத நோய் என்று மருத்துவர் சொல்லிவிட்டார், அவ்வளவுதான் என்ற நிலையில் அதற்கு நீங்கள் முருகன் ஆண்டிக்கோலத்தை தரிசிக்கலாம். மனக்குழப்பம் அடைந்திருக்கிறார்களோ அவர்களும் இந்த ஆண்டிக்கோல முருகனை வழிபடச் செய்யலாம். அவர்களுக்கு மனநிலை மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. பேச இதார்கள், குறைபாடு உள்ளவர்கள், மன எழுச்சி, மன உளைச்சல் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாம் ஆண்டிக்கோல முருகனை பார்த்தால் ஒரு சாத்வீக சமத்துவம் அவர்கள் மனத்திறனுக்குள் பாயும். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்க போகிறோம், பத்திரிகை அடித்து கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம், வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டிய பின் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிட போகிறோம் ஆகியது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் நமது ராஜ அலங்கார முருகப்பெருமானை தரிசிக்கலாம். நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார முருகனை தரிசிப்பது சாலச் சிறந்தது. மருத்துவர்களாலும் முடியாது, யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டிக்கோல முருகனை பார்ப்பது மிக உகந்த தரிசன கோலமாகும், ஆண்டிக்கோல தரிசனமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.